ஓம் நமோ பிரம்மண்ய தேவாயா கோபிராமண ஹிதாய ச ஜெகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய திமிஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் மகாதேவியை ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமிஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாதேவியை ச வித்மகே பராசக்தி ச தீமிஹி தன்னோ ஆயுர்தேவி பிரச்சோதயாத். குருவருளால நாளைக்கு செவ்வாய்க்கிழமை கூடும் ஏகாதசி மிக மிக அற்புதமான நல்ல நாள். எப்படி என்று பார்ப்போம். இப்படி இந்த காலத்திலே வெளிநாடு மோகமானது ஒரு 20-25 வருடத்திற்கு முன்பாக மிகவும் அதிகரித்து கொண்டே போய்கொண்டிருக்கிறது. ஒரு காலத்திலே ஏதோ ஒருவர் வெளிநாடு செல்வார் வருவார். இப்பொழுதெல்லாம் படிப்பிற்காக, வேலைக்காக, உத்தியோகத்திற்காக, தனது வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தி வெளியில் காட்டுவதற்காக ஆசைப்பட்டு வெளிநாடுகளுக்கு பாரத தேசத்தை விடுத்து இங்கு பிறந்தவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று சம்பாதிக்க வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும், இப்படி பலவித ஆசைகளுடன் எங்கோ ஒரு மூலையிலே கொஞ்சம் தான தர்மம் பண்ண வேண்டும் என்கின்ற ஒரு சிலர் இருக்கின்றார்கள். ஆனால் அவை ஏற்புடையதா என்று கேட்டால் நமது வாத்தியார் சொல்லுவார், உள்நாட்டில் இருப்பது தான் உத்தமம், வெளிநாட்டில் இருப்பது அவ்வளவு சிறப்பல்ல, பாதுகாப்பானது அல்ல. எதிர்மறை சக்திகளை தாங்கும் அளவுக்கு நமது உடம்புல தெய்வ பலம், மனோபலம், குரு பலம் இவைகள் கிடையாது. அப்படி இருக்கின்றவர்களுக்கே பெரும் தாக்குதல்கள். பொதுவாக ஏதோ ஒருவர், நீங்கள் உங்களில் ஒருவர் வெளிநாடுகளில் இருந்தால் முதலில் உங்களை பற்றி நினைப்பவர்கள் யாராக இருப்பார்கள்? உங்களுடைய கூட பிறந்தவர்களோ உங்களுடைய உறவினர்களோ தான் முதலில் உங்களை நோக்குவார்கள், பார்ப்பார்கள். எப்படி பார்ப்பார்கள்? அவனுக்கு என்ன, ஜப்பானில் இருக்கான், ஜெர்மனியில் இருக்கான், இப்படி பல நாடுகளின் பெயரை சொல்லி, சிங்கப்பூரில் இருக்கான்னு பல நாடுகளின் பெயரை சொல்லி அவனுக்கு ஓஹோ ஓஹோ என்று பணம் கொட்டுது. கொஞ்சம் திமிரு கூட வச்சு போச்சு, இங்கே நாம் பார்த்து பிறந்து விளையாடின பையன் அப்படி என்று நினைக்காத குடும்பம் அநேகமாக இருக்காது. ஏன் கூட பிறந்தவர் கூட இருக்கலாம், ஏனென்றால் இப்படித்தான் இந்த உலகம். காய்க்கின்ற மரத்தில் கல்லடிப்படும். வெளிநாடுகளில் போய் அத்தனை பேரும் சந்தோஷமாக இருக்கின்றார்களா என்றால், இங்கே ஒரு மணி நேரம் செய்கின்ற வேலையை அங்கே ஒரு நாள் முழுவதும் செய்தே தீர வேண்டும். உழைத்தாலும் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் இனிமேல் கண்டிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. எந்த நேரத்திலும் என்ன நடக்குமோ என்கின்ற பயம் கலந்த வாழ்க்கையிலே வெளிநாடுகளிலே தங்கி வசிப்பார்கள். போரும் போராத்துக்கு குடும்பத்தோடையே போயிடுவாங்க. பல காரணத்துக்காக போங்க, பல சேஃப்டிக்காக போவாங்க, வெளியில் சாப்பிட வேண்டாம், சிக்கனமாக இருக்கணும்னு போவாங்க. ஆனாலும் வெளி தேசத்தில் இருப்பவர்களை நமது வாத்தியார் என்றைக்கும் அவளது ஒத்துக்கொள்வதில்லை. அப்படி நீங்கள் அங்கு சென்று சம்பாதித்தாலும் வாழ்க்கையை நடத்துவதில் அதிகப்படியான தொல்லைகளை கண்டிப்பாக எதிர்கொண்டு இருப்பவர்கள் கோடான கோடி பேர். சித்தர்கள் என்றும் அவரவர்களுடைய தாய் திருநாட்டிலே நல்ல முறையிலே ஒழுக்கத்துடன் வாழ்வதையே தான் மேலும் மேலும் வலியுறுத்தி வருகின்றார்கள். இல்லையா அப்படி இருக்கு. அப்படி வெளிநாட்டில் சென்று நீங்கள் வாழ்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் இதை கேட்டுக்கொள்ளுங்கள். செய்வதும் செய்யாததும் உங்களுடைய விருப்பம், விதி. இப்படி வெளிநாடுகளிலிருந்தும் நல்ல செய்திகள் கிடைக்க வேண்டும் என்பதற்கு சித்தர்கள் கூறுகின்ற வழிமுறைகள் என்ன? இது நமது அகஸ்திய விஜயத்தில் நிறைய சொல்லிக்கொண்டே இருக்கும். காக்கும் கடவுளான பெருமாளுக்குரிய ஏகாதசி திதியும் பூமி அதாவது இடம் தொழிலுக்கு அதிபதியான செவ்வாய் பகவானுக்குரிய செவ்வாய்க்கிழமையும் இணைந்து சேர்ந்து வரும் நாட்களிலே ஐந்து முக பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு அபிஷேக ஆராதனைகள் நிகழ்த்தி வெண்ணெய் காப்பு சாத்தி வெண்ணெய் தானம் செய்திட வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். கவலைப்படாதீர்கள். இப்படி 25/3/2025 செவ்வாய்க்கிழமை கூடும் ஏகாதசி நாளாக அமைவது நமக்கு பெரும் பாக்கியம். இதெல்லாம் நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். விரதங்களிலே தலையாய முதன்மையான சகல சக்தி உபாசனைகளை விட, சகல விரதங்களை விட அதிகமான தலையாய விரதமான ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் நாளை ஏகாதசியினுடைய நேரத்தை பார்த்து அதை செய்து கொண்டால் ஏகாந்த ஜோதிகள், ஏகாதச ருத்ர பாராயணம், ருத்ர ஏகாதசி ஹோமம், ருத்ர ஹோமம், 11 சிவலிங்கங்கள் சேர்ந்து இருக்கும் சிவாலயம். உதாரணமாக ஏகாதச ருத்ரர் என்று சொல்கின்ற சூரியனார் கோயில் அருகிலே உள்ள மங்களாம்பிகை சமேத பிராணநாதேஸ்வரர் ஆலயம் மற்றும் திருவாரூர் தியாகராஜ சுவாமி, இப்படி பல இடங்களிலே 11 சிவலிங்கங்களை வழிபட்டால் ருத்ர ஏகாதசி. அப்படி பெருமாள் கோவிலுக்கு செல்லுகின்றவர்கள் பெருமாளை நன்றாக வணங்குங்கள். பெருமாளுடைய விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வதும் ஸ்ரீமத் பாகவதம் படிப்பதும் முடிந்த அளவுக்கு ஏகாதசி உபவாசம் இருப்பதும், இது உடல்நிலை சரியா இல்லை, வியாதியாக இருக்கிறது, மருந்து சாப்பிடுபவர்களுக்கு கொஞ்சம் விதிவிலக்கை சொல்கின்றார்கள். திருவண்ணாமலை கிரிவலம் வந்து தசமுக தரிசனத்தை பார்ப்பதும், இப்படி அங்கே தான தர்மங்கள் நிகழ்த்துவதும், பசு பூஜை, கோபூஜை, கோசுக்தம் இவைகளை செய்வதும், பூமிக்காரனாகிய செவ்வாய்க்கிழமைக்கு வார வாஸ்து நாள் என்று பெயர். இப்படி விஸ்வகர்மாவை பற்றி கடந்த வாரம் சொன்னோம். இந்த விஸ்வகர்மா பூஜையில் செய்வதும், இப்படி பூமி பூஜையை சிறிய ஹோமமாக இந்த வாஸ்து சாந்தி ஹோமம் செய்வதும், வீட்டிலே நல்ல புனிதமான நீரிலே வில்லும் துளசி இவைகளை சேர்த்து கங்கேச்ச யமுனை செய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு என்ற மந்திரத்தை 108 1008 முறை ஓதி வீட்டிலே மாவிலையால் எளிமையாக சிவகும் சிவம் என்று தெளிப்பதும் வீடு வந்து புனிதப்படும். கிரகப்பிரவேசம் அன்று ஒரு பால் காய்ச்சி சாப்பிட்றோம், ஒரு சிறிய ஹோமம் செய்கின்றோம், ஏதோ கோ பூஜை செய்கின்றோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்புறம் அந்த வீடு அழுக்கா போயிடக்கூடாது, பல பலன்னு இருக்கணும்ன்று பல கோடி பேர் நினைக்கின்றார்கள். அந்த வீட்டிலே சூழ்ந்து கொண்டு அலைகின்ற துர்சக்திகளை பற்றி அவர்களுக்கு தெரியாது. தினமும் விளக்கேற்றி வைக்கத்தான் வேண்டும். தினமும் நல்ல வாசனை மிக்க மனமிகுந்த சுத்தமான சாம்பிராணி தூபம் போட்டுத்தான் தீர வேண்டும். ஏனென்றால் எதிர்காலம் வருகின்ற தமிழ் வருடம் முதல் பெரும் தீய சக்திகள் இப்பொழுது மட்டுமல்ல குறைவில்லை, இதை விட புதிது புதிதாக நோய்கள் பரவும் அபாயம் வரும். குறிப்பாக மனதை, எண்ணத்தை, சிந்தனையை பாதிக்கக்கூடிய துர்சக்திகள் உள்ளே புகுந்து குறிப்பாக குழந்தைகளை ஆட்டி படைக்கும். பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மற்றும் படிக்கின்ற வயதில் உள்ளவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாதுகாப்பு சக்திக்கு உரிய வேல் மாறல், முருகருடைய மந்திரம், சுப்பிரமணிய புஜங்கம், சண்முக காயத்ரி இவைகளை ஓதி நீங்கள் ஒவ்வொரு இல்லத்திலும் வேல் வைத்திருந்தால் அதற்கு அபிஷேகம், பன்னீர் பால் அபிஷேகம் செய்து, விபூதி அபிஷேகம் செய்து அதை தினமும் நெத்தியில் இட்டுக்கொண்டு ஒரு சிறிய பொட்டலத்தில் கையில் எடுத்துக்கொண்டு பாதுகாப்பு கவசமாக நீங்கள் வெளியில் செல்வது அவசியம். எங்கு சென்றாலும் வேலை சில பேர் எடுத்து சென்று வருகின்றார்கள், அதுவும் நல்லது. இப்படி காப்பு சக்தியில் அதிகமாக தேவைப்படுகின்ற எதிர்வரும் விசுவாவசு தமிழ் வருஷமானது முழுவதும் வணங்க வேண்டிய கோயிலை பற்றி நாம் சொன்னோம். இந்த வருஷம் வணங்க வேண்டிய கோயிலை பற்றியும் சொல்லிவிட்டோம். இப்படி உங்களுடைய குலதெய்வத்தை கண்டிப்பாக மாதா மாதம் 3 மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக வழிபடுங்கள். இப்படி மனிதர்களை அது சொந்தம் என்று இந்த பூலோகத்தில் ஒரு சொந்தக்கார கணக்கு, பங்காளி கணக்கு இருக்குமே தவிர, போன ஜென்மத்தில் அவர்கள் நமக்கு என்னவாக இருந்தார்கள், அடுத்த ஜென்மத்தில் நமக்கு சொந்தமாக வரப்போகிறார்களா? இறைவனே நமக்கு சொந்தம், குருவே நமக்கு சாஸ்வதம் என்ற உண்மையான நம்பிக்கை கொண்டு உங்களுடைய காரியத்தை நல்ல விதமாக செய்யும் போது பலவிதமான கண் திருஷ்டி தோஷங்கள், திடீர் திடீர் என்று வேலை இழப்பை தனது வாயாலே விட்டு நான் வேலை பார்க்கிறேன், நான் பெரிய ஆளு அப்படின்னு சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் இந்த மாதிரி நிகழ்ச்சி ஈகோ, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீ பெரியவங்களா நான் பெரியவங்களா, நீ செஞ்சது தப்பு நான் செஞ்சது, இப்படி நிலைமை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றதை நீங்களே பார்ப்பீர்கள். இப்படி தாய் திருநாட்டிலே என்ன சொல்வார்கள், நானே என்னுடைய வாத்தியாரை பார்த்துட்டேன், எனக்கே சொல்லிட்டார், நீ அங்கேயே இருந்துக்கோ, எவ்வளவு நாள் இருக்கணும், என்ன செய்யணும்னு சொன்னாரா, அவ்வளோதான். கடைசி வரையும் ஒரு குருவினுடைய முக்கியமான செய்திகள். இன்று அகஸ்திய விஜயம் என்கின்ற உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு புத்தகம் வருகின்றது, அது ஒருவரிடம் ஒரு மாதத்திற்கு ஒரு சிறிய சீதை காரியத்தை பற்றி சொல்லியிருப்பார். இன்று வரை சொல்லியிருக்கார், என்றைக்கும் சொல்லியிருக்கார் என்றால் அதை நாம் தொடர்ந்து பின்பற்றுவதுதான் நல்லதை தவிர, ஏதோ தான் தோன்றித்தனமாக தனக்கே நமது மனசுக்குள்ளே ஒரு அசட்டுத்தனமான ஒரு பேச்சுக்களை வளர்த்து கொண்டு, தயவு செய்து நீங்கள் எங்கே வேண்டுமானும் செல்லுங்கள், விடுதிகளிலே ஹோட்டல்களிலே தனியாகவோ சேர்ந்தோ தங்காதீர்கள். அங்கே யார் தங்கினார்கள், என்ன நடந்தது, எப்படி நடந்தது, யார் சாப்பிட்டார்கள், என்ன கை என்ன சுத்தம், நகத்தை வெட்டினார்கள், நகத்தில் உள்ள அழுக்கை எடுத்தார்களா, குளித்தார்களா, தலைமுடி விழுந்ததா வெளியில, நிறைய நம்ம வீட்டிலேயே தப்பு நடக்குது. அப்படி வெளியிடங்களிலே கண்டிப்பாக அவ்வளவு பாதுகாப்பான உணவு கிடைக்கின்ற காலமானது அநேகமாக மறைந்து கொண்டே இருக்கிறது. இப்படி நாமே நம்மை பாதுகாத்து கொள்ளவில்லை என்றால் யார் நம்மை பாதுகாப்பார்? குறைந்தது உங்களுக்கு தெரிந்த இறைநாமங்களை நம சிவசிவா ராமராமா கோவிந்தா நாராயணா அப்படி சொல்லுங்கள். நரசிம்மருடைய வழிபாடு மிக மிக முக்கியமானது. ஒவ்வொரு தூணிலும் நரசிம்மர் எழுந்து அருளி வரும் காலம் விஸ்வாவசு வருஷம். அது ஸ்தம்ப நரசிம்மர். குழந்தை பிரகலாதனுக்கு ஒவ்வொரு தூணிலும் நரசிம்மராக அவதாரம் கொண்டு வந்தார், எல்லோருக்கும் தெரியும். இப்படி நரசிம்மன் என்கின்ற பெயரை வைத்து கொண்டு இருப்பார்கள். அவர்களுக்கு எந்த அளவுக்கு பக்தி இருக்கின்று அவர்களே கேளுங்கள். பேர் மட்டும் அந்த மாதிரி இருக்கும். நாம் யாரையும் குறைத்து எடை போடவில்லை. பெரியவர்கள் காரணமாக வைத்த பெயரை சில காரணங்கள், கோயிலுக்கே செல்லுனா கூட நரசிம்மா நாராயணா அப்படி இறைவனுடைய பெருமாளுடைய பெயரை சொல்லி கூப்பிடுவதற்காக கூட பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல் நீங்களும் உங்களுடைய இல்வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே உங்களுடைய குல வழக்கப்படி, உங்களுடைய பாரம்பரிய வழக்கப்படி நீங்கள் இறை பெயரை வைத்துக் கொள்வது மிக மிக உத்தமமாக இருக்கும். நாம் எதில் தலையிட்டாலும் தேவையற்ற காரியங்களிலே நின்று கூட வேடிக்கை பார்க்கக்கூடாது. காலங்கள் அப்படிப்பட்டதாக இருக்கும். இப்படி ஆசை கொண்டால் கண்டிப்பாக நாம் வேண்டியதை, ஆசைப்பட்டதை இறைவன் கொடுப்பான். அதில் அவஸ்தை வரும்போது அதையும் நாம் அனுபவித்துத்தான் தீர வேண்டும். ஆனால் தர்ம தர்மோதி ரட்சகா இன்று நாம் கேள்விப்பட்டோம். சாமவேதம் என்று ஒரு உபன்யாசத்தை கேள்விப்படும் போது என்னவோ தெரியவில்லை, சாமகானம், அதாவது வேதத்தில் நான் சாமமாக, சாம வேதமாக, சாம கானமாக இருக்கின்றேன் என்று கிருஷ்ண பரமாத்மா சொன்னது போல சாம கானம் என்று தான் சொல்ல வேண்டும், சாம வேதம் என்று சொல்ல முடியாது. முதலில் தோன்றிய வேதம் அந்த சாம கானத்திலிருந்து வந்ததுதான் அத்தனை சங்கீதங்களும். சங்கீத தேவதைகள் சாம கானத்திற்கிறது. சாம வேதீஸ்வரர் என்கின்ற ஆலயம் திருச்சி லால்குடி அருகிலே இருக்கிறது. இப்படி சாமகானம் கண்டிப்பாக குறைந்த அளவாவது தினமும் ஓத வேண்டும். புருஷ சுக்தம், ஸ்ரீ சுக்தம் ஏதாவது ஒரு ஸ்லோகங்களை சொல்லிக்கொண்டே தினமும் இருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் தீமை நடக்காமல் இருக்கும். தினமும் ராசி பலன் பார்ப்பது ஒன்றும் பெரிய கதையே கிடையாது. பார்க்கலாம். அன்று நடந்தது நேற்று நீங்கள் ராசி பலன் முந்தா நாள் போன மாதம் பார்த்தேன், தினமும் ராசி பலன் பார்த்தீங்க, என்ன நடந்தது அந்த ராசி பலனை நீங்கள் இன்னைக்கு என்ன செய்யணும், என்ன தானம் தரணும், தர்மம் பண்ணணும் போட்டிருப்பாங்க, போட மாட்டாங்க. இப்படி ஒரு நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு <clears throat> மனிதனுக்கு நமக்கு அதிகப்படியாக இருக்கின்ற எந்த பொருளையும் அடுத்தவருக்கு கொஞ்சம் கொடுத்து உதவுவது நல்லது. குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள். நீங்கள் சிறிய குழந்தைகளை அப்படி சொல்லி வளர்க்கும் போது, பெரியவர்களாகும் போது அவர்கள் நிச்சயமாக பெரிய உலகமே புகழும் குழந்தைகள் பெரிய மனிதர்களாக மாறுவார்கள். நாம் ஐந்தில் விளைவிக்க வேண்டும், ஐம்பதில் விளைவிக்க முடியாது. நாம் இப்பொழுது இடும் விதையானது குழந்தைகளுடைய உள்ளத்தில், மனதில், சிந்தனையில், உடலில் உள்ள அத்தனை உள் உறுப்புகளிலும் மூளை செல்களிலும் பதியும். அதனால் நல்லதையே பேச வேண்டும், நல்லதையே செய்ய வேண்டும்.
வார்த்தையை தவறாக உபயோகித்து கொண்டு சமைத்து கொண்டு பொருள்களை காப்பி டீ போட்டு சாப்பிட்டு கொண்டே இருக்கும்பொழுது அவைகள் பூர்ணமாக அது நிறைந்து அந்த வீட்டில் உள்ளவர்களை முதலில் பாதிக்கும். அங்கே சென்று சாப்பிடுபவர்களுக்கும் அதே கதி அதோ கதி. ஆகினால தவறான இடத்திலே உணவு உண்பதை, அது வீடாக இருந்தாலும் விடுதியாக இருந்தாலும் அதை கூடுமான அளவுக்கு அவர்கள் மனம் நோகாதபடி தவிர்த்து விடுங்கள். நமக்கு ஆரோக்கியானாம் ஐஸ்வர்யம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். மூலிகை தெய்வத்தைகளை வணங்குங்கள். ஆலய நந்தவனத்திற்கு தோட்டத்திற்கு நல்ல உரங்களை வைத்து செடிகளுக்கு நீர் ஊற்ற இந்த வெயில் காலங்களிலே பறவைகள், பட்சிகள், பசு காளைகள், வெளியில் தெரியும் பசுக்களுக்கு கிராமங்களிலே தண்ணீர் தொட்டி கட்டி கொடுப்பதும், அதுகள் நீர் அருந்துவதற்கும் தங்குவதற்கு நிழல் தரும் இடங்களை உற்பத்தி செய்து உருவாக்கி தருவதும், இல்லாதவர்களுக்கு உதவி செய்வதுமே நமக்கு அதிகமான நன்மை தரும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா.